பயங்கரவாத தடை சட்டம் குறித்து அனுரவின் அறிவிப்பு. விவசாயிகளுக்கான உர மானியம் அனுர அரசை சாடும் எதிர்க்கட்சி. பதவி விலகப் போகிறாரா அர்ஜுனா எம்பி? நாடு முழுவதும் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம். நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை, தொடருந்து சேவைகள் பாதிப்பு. கொழும்பில் போலீசார் துப்பாக்கிச் சூடு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு நல்லாட்சி அரசாங்கமே காரணம், namal பகிரங்கம். சீமானை கைது செய்ய தமிழக அரசுக்கு அழுத்தம். போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் குறுக்கிட்ட ட்ரம்ப், ஜெலன்ஸ்கியுடன் வெடித்த வாக்குவாதம். புதிய சட்ட கட்டமைப்பின் மூலம் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க அரசாங்கம் தயாராக இருப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை நடைபெற்ற 2025 வரவு செலவு திட்டத்தின் பாதுகாப்பு, பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சின் செலவினங்கள் மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த ஜனாதிபதி, பொருளாதார நெருக்கடி மற்றும் நாட்டில் பாதுகாப்பு இல்லை என்ற எண்ணத்தை உருவாக்குவதன் மூலமோ பொதுமக்கள் கிளர்ச்சியை உருவாக்குவதன் மூலமோ அரசாங்கத்தை கவிழ்க்க எதிர்க்கட்சிகள் காணும் கனவுகள் ஒருபோதும் இடமளிக்கப்பட மாட்டாது. தற்போதைய அரசாங்கம் காட்டுமிராண்டித்தனத்தின் சகாப்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்து நாகரிகத்துக்கு வழிவகுத்துள்ளது என்றும், முடிந்தால் தற்போதைய அரசாங்கத்தின் நாகரிகத்தை மிஞ்சி செல்லுமாறு எதிர்க்கட்சிகளுக்கு ஜனாதிபதி சவால் விடுத்துள்ளார். வரலாற்றில் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இனவாதம் மற்றும் அடிப்படைவாதம் அமைந்திருந்தது என்றும், இலங்கையில் மீண்டும் இனவாதம் மற்றும் அடிப்படைவாதம் தலைதூக்க தற்போதைய அரசாங்கம் அனுமதிக்காது என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். மேலும் புதிய சட்ட கட்டமைப்பின் மூலம் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க அரசாங்கம் தயாராக இருப்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். விவசாயிகளுக்கு இன்னமும் உரமானியம் சரியாக வழங்கப்படவில்லை எனவும், தரம் குறைந்த உரங்களும் தரம் குறைந்த கிருமி நாசினிகளுமே விவசாயிகளுக்கு வழங்கப்படுவதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார். ஹொரவப்பத்தான தேர்தல் தொகுதியில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த எதிர்க்கட்சித் தலைவர், அரசு அதிகாரத்தை கைப்பற்றியவர்கள் இன்று விவசாயியை மறந்துவிட்டு செயற்பட்டு வருகின்றனர். இதன் காரணமாக ஒரு ஏக்கரில் கிடைக்கும் நெல் விளைச்சல் குறைந்துள்ளது. நியாயமான உத்தரவாத விலை இன்னும் கிடைத்த பாடில்லை. அரசாங்கத்தினால் இன்னமும் உரமானியம் சரியாக வழங்கப்படவில்லை. 120 ரூபாய் உத்தரவாத விலையானது போதுமானதாக இல்லை. நெல் கொள்வனவு செய்ய 5000 மில்லியன் ரூபாய் குறைந்த தொகையை ஒதுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு பொய் சொன்ன தற்போதைய அரசாங்கத்திற்கு பதில் சொல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. விவசாயியை ஏமாற்ற இந்த அரசாங்கத்திற்கு அடுத்த தேர்தலில் தக்க பாடம் புகட்ட வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தனது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை கௌசல்யா நரேன் என்பவருக்கு விட்டுக் கொடுக்க உள்ளதாக அர்த்தப்படும் வகையிலான முகப்புத்தக பதிவொன்றை இட்டுள்ளார். கடந்த தேர்தலில் சுயேட்சை குழுவில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற அர்ஜுனா தற்போது நாடாளுமன்ற உறுப்பினராக உள்ளார். அவர் பதவி விலகுவாராக இருந்தால் அவரது அணியில் போட்டியிட்டு இரண்டாவது அதிக வாக்குகளை பெற்ற கௌசல்யாவுக்கு அந்த பதவி செல்லும். எவ்வாறாயினும் அர்ஜுனாவும் இந்த பதிவில் மறைமுகமாக தாம் பதவி விலகப் போவதாக குறிப்பிட்டுள்ளாரே ஒழிய நேரடியாக எதனையும் விளக்கவில்லை. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் இதுவரை பெற்று வந்த 3% தள்ளுபடியை ரத்து செய்ய எடுத்த முடிவை திரும்பப் பெறாவிட்டால் நாடு முழுவதும் எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படக்கூடும் என்று பெட்ரோலிய விநியோகஸ்தர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் இந்த முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நேற்று நள்ளிரவு முதல் பெட்ரோலிய ஒழுங்கு நடவடிக்கைகளில் இருந்து சங்கம் விலகியது. பின்னர் பணம் பெறுவதன் அடிப்படையில் மருத்துவமனைகள் உள்ளிட்ட அரசு நிறுவனங்களுக்கு எரிபொருள் விநியோகத்தை நிறுத்துவதற்கு தனது சங்கம் முடிவு செய்துள்ளதாக பெட்ரோலிய விநியோகஸ்தர்கள் சங்கத்தின் துணைத் தலைவர் குசும் சந்தநாயக்க தெரிவித்தார். எனினும் எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படாது என்று இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. அதன்படி தேவையில்லாமல் பீதியடைய வேண்டாம் என்று நுகர்வோருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் எதிர்காலத்தில் பெட்ரோலிய விநியோகஸ்தர்களுடன் அவர்களின் பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாடல்கள் நடத்தப்படும் என்று இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் DJ Rajakaruna தெரிவித்தார். இதேவேளை நாடு முழுவதும் எரிபொருளை பெற்றுக் கொள்வதற்காக நீண்ட வரிசையில் பெட்ரோல் நிரப்பு நிலையங்களில் மக்கள் காத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மலையக மார்க்கத்திலான தொடருந்து சேவைகள் பாதிப்படைந்துள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாகவே இவ்வாறு தொடருந்து சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் சில பகுதிகளில் நிலவும் தொடர் மழைவீழ்ச்சி காரணமாக பதுளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இந்த மண்சரிவு அபாய எச்சரிக்கையானது நேற்று பிற்பகல் 12:30 மணி முதல் இன்று பிற்பகல் 12:30 மணி வரை நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி பதுளை மாவட்டத்தின் பசறை, ஹாலிஎல, கந்தகெட்டிய, ஊவா பரகம, மீகாகிவுல, சொரணத்தொட்ட ஆகிய பிரதேச செயலக பிரிவுக்கு உட்பட்ட பகுதிகளுக்கும் நுவரெலியா மாவட்டத்தின் வலப்பனை பிரதேச செயலக பிரிவுக்கு உட்பட்ட பகுதிகளுக்கும் மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இந்நிலையிலேயே பதுளைக்கும் ஹாலியலவுக்கும் இடையில் ஏற்பட்ட மண்சரிவு காரணமாக மலையக மார்க்கத்திலான தொடருந்து சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. கொழும்பின் புறநகர் பகுதியான வத்தளை பகுதியிலிருந்து திருடப்பட்ட லொரியொன்று கடுவல நீதிமன்றத்துக்கு அருகில் பயணித்த போது போலீசாரால் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுள்ளது. போலீசாரின் உத்தரவை மீறி சென்ற லொரி மீதே துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. லொரி திருடப்பட்டமை தொடர்பில் போலீஸ் நிலையத்தில் உரிமையாளரினால் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. நுரைச்சோலையிலிருந்து கொழும்பு நோக்கி மரக்கறி கொண்டு செல்லும் வேளையில் குறித்த லொரி கொள்ளையிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் வெல்லம்பிட்டிய மற்றும் கடுவல பகுதியில் பயணித்த லொரியை சோதனையிட்ட போலீசார் மறித்தபோது அதன் சாரதி தப்பி செல்ல முயன்றமையால் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுள்ளது. லொரியின் சக்கரங்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டு லொரி நிறுத்தப்பட்ட நிலையில் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது சாரதியிடமிருந்து கைக்குண்டு ஒன்று மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு முன்பு புத்தர் சிலை உடைக்கப்பட்டு பல்வேறு கொலைகள் நடத்தப்பட்டமை தொடர்பில் அப்போதைய அரசாங்கம் கவனம் செலுத்த தவறியதன் காரணமாகவே பல உயிர்கள் காவு கொள்ளப்பட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் namal ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் கருத்து தெரிவிக்கையில், இப்போதெல்லாம் தேசிய பாதுகாப்பை அரசியல் மயமாக்க முயற்சிக்கின்றோம். தேசிய பாதுகாப்பு தேசிய பொருளாதாரத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. நிலையான வளர்ச்சி இல்லாமல் தேசிய பாதுகாப்பு இல்லை. தேசிய பாதுகாப்பு பற்றி தனித்தனியாக பேசுவதில் அர்த்தமில்லை. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் மூளையாக செயற்பட்டவர் பற்றி நாம் இன்னும் பேசி வருகின்றோம். அன்று தாக்குதலுக்கு முன்பு புத்தர் சிலை உடைக்கப்பட்டு பல்வேறு கொலைகள் நடந்தன. அப்போது அவர்கள் தனிமைப்படுத்தப்பட்டதாக அரசாங்கம் கூறியது. இந்நிகழ்வுகளின் சங்கிலியை ஆய்வு செய்திருந்தால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை தடுத்திருக்கலாம். இறுதியில் தேசிய பாதுகாப்பு சரிந்தது. என்றும் நாட்டில் இடம்பெறும் சம்பவங்களை ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட சம்பவமாக பார்க்க வேண்டாம். மேலும் குற்றச்சாட்டுகள் எழுப்பப்பட்டால் கடந்த கால அரசாங்கங்களை நோக்கி விரல் நீட்ட வேண்டாம் என்றார். பெரியார் கொள்கைகளுக்கு எதிராக பேசுவதால் என்னை கைது செய்ய திகவிடம் இருந்து தமிழக அரசுக்கு அழுத்தம் சென்றுள்ளது என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். வளசரவாக்கம் போலீஸ் நிலையத்தில் விசாரணைக்காக முன்னிலையாகியதோடு விசாரணைகளின் பின்னர் அங்கிருந்து வெளியேறி ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வீட்டில் போலீசார் சம்மன் ஒட்டியது தவறான விடயம். வீட்டில் ஒட்டிய சம்மனை கிழிக்கக்கூடாது என சட்டம் உள்ளதா? கடந்த ஆண்டு 3 மணி நேரம் நடத்தப்பட்ட விசாரணையில் கேட்கப்பட்ட அதே கேள்விகள் இந்த முறையும் கேட்கப்பட்டது. புதிய கேள்விகள் ஒன்றுமில்லை. என்னிடம் அதே பழைய கேள்விகள் தான் கேட்கப்பட்டன. போலீஸ் நிலையத்திற்கு தாமதமாக வர போலீசாரே காரணம். முதல்வர் உரையாற்றிக் கொண்டிருந்ததால் என்னை விசாரணைக்கு அழைக்க தாமதித்தனர். பெரியார் கொள்கைகளுக்கு எதிராக பேசுவதால் என்னை கைது செய்ய திகவிடம் இருந்து தமிழக அரசுக்கு அழுத்தம் சென்றுள்ளது. நடிகை விஜயலட்சுமி அளித்த பாலியல் முறைப்பாடு தொடர்பான விசாரணைக்காக நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தற்போது போலீஸ் நிலையத்தில் முன்னிலையாகியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தம்மை திருமணம் செய்து கொள்வதாக கூறி ஏமாற்றினார் என்று நடிகை விஜயலட்சுமி பாலியல் முறைப்பாடு ஒன்றை அளித்திருந்தார். கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக இந்த வழக்கு நடைபெற்று வருகிறது. இந்த முறைப்பாட்டை ரத்து செய்ய கோரி சீமான் தாக்கல் செய்த மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. மேலும் 12 வாரத்துக்குள் விசாரணையை முடித்து அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டது. நீதிமன்ற உத்தரவை அடுத்து விஜயலட்சுமியிடம் விசாரணை நடத்திய போலீசார் சீமானையும் விசாரணைக்கு முன்னிலையாகுமாறு அறிக்கை அனுப்பியுள்ளனர். பின்னர் அவரது வீட்டில் ஒட்டப்பட்ட விசாரணை அறிக்கை கிழிக்கப்பட இந்த விவகாரத்தில் சீமானின் பாதுகாவலர் உள்ளிட்ட 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பினை ஓவலில் உள்ள வெள்ளை மாளிகையில் நேரில் சந்தித்த உக்ரைனிய ஜனாதிபதி செலன்ஸ்கி போர் நிறுத்தம் குறித்து முக்கிய பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து இடம்பெற்ற பேச்சுவார்த்தையில் அமெரிக்க துணை ஜனாதிபதி JD வான்ஸ் ரஷ்யாவுடன் போரில் ஈடுபடுவதற்கு உங்கள் நாட்டில் வீரர்கள் இல்லை என கூறியுள்ளார். இதன் காரணமாக கோபமடைந்த ஜனாதிபதி செலன்ஸ்கி வீரர்கள் இருக்கின்றார்களா என்பதை தங்கள் நாட்டுக்கு வந்து பார்க்குமாறு தெரிவித்துள்ளார்.
இதன்போது இருவருக்கும் வாக்குவாதம் முற்றிய நிலையில் இடையில் குறுக்கிட்டு பேசிய ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அவ்விடத்தில் மேலும் பதற்றம் அதிகரித்துள்ளது. ஜெலன்ஸ்கியை நோக்கி கோபமாக பேசிய ட்ரம்ப், நீங்கள் எங்களுக்கு நன்றியுடன் இருக்க வேண்டும், அத்துடன் நீங்கள் ஒப்பந்தத்துக்கு ஒப்புக்கொள்ள வேண்டும் அல்லது நாங்கள் இதிலிருந்து வெளியேறிவிடுவோம். அது மாத்திரமின்றி உங்களிடம் போதுமான துருப்புக்கள் இல்லை. நீங்கள் போர் நிறுத்தத்தை விரும்புகின்றீர்களா இல்லையா என்பதை எங்களிடம் கூற முடியாது. நீங்கள் எங்கள் நாட்டுக்கு அவமரியாதையை ஏற்படுத்துகின்றீர்கள். எனக்கு தெரியும் உங்களால் போரில் வெற்றி பெற முடியாது என்று. எனவே நீங்கள் நன்றியுடன் இருக்க வேண்டும். ஆனால் இது போன்று ஒப்பந்தம் செய்வது மிகவும் கடினமானது. எங்கள் ஆயுதங்கள் இல்லை என்றால் இந்த போர் எப்போதோ முடிந்திருக்கும். நீங்கள் தனியாக செயற்பட்டதில்லை. முட்டாள் ஜனாதிபதியே, எங்களிடம் 350 பில்லியனை பெற்றுள்ளீர்கள். அத்துடன் எங்கள் ஆயுத தளபாடங்கள் இல்லை என்றால் இந்த போர் 2 வாரங்களில் முடிந்திருக்கும் என கடுமையாக உரையாடியுள்ளார்.